தூத்துக்குடி இனிகோ நகர் மற்றும் தாமிரபரணி ஆற்றுப்படுக்கை பகுதியில் இருந்து படகு மூலம் இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 3000 கிலோ பீடி இலைகளை பறிமுதல் செய்த போலீசார் கடத்தலில் ஈடுபட்ட ராபின்ஸ்டன் என்பவரை கைது செய்தனர். தூத்துக்குடி மாவட்ட கடற்கரை வழியாக இலங்கைக்கு தொடர்ந்து பீடி இலைகள், போதை மருந்துகள், மாத்திரைகள், பூச்சிக்கொல்லி மருந்து, மஞ்சள் புளி, அழகு சாதன பொருட்கள் ஆகியவை எந்தவித ஆவணமும் இன்றி படகு மூலம் கடத்தப்பட்டு வருகின்றது. இதை தடுக்கும் வகையில் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் நேற்று இரவு கியூ பிரிவு காவல்துறை ஆய்வாளர் விஜய் அனிதா, உதவி ஆய்வாளர் ஜீவமணி ஆகியோர் தலைமையிலான போலீசார் இனிகோ நகர் கடற்பகுதியில் இருந்து ஃபைபர் படகு மூலம் இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த 43 மூட்டை பீடி இலைகள் மற்றும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட சரக்கு வாகனம், ஃபைபர் படகு ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் கடத்தலில் ஈடுபட்ட இனிகோ நகர் பகுதியைச் சேர்ந்த ராபின்ஸ்டன் என்பவரை கைது செய்தனர். தப்பி ஓடிய பட்டுராஜ் என்பவரை தேடி வருகின்றனர். இதேபோல் ஜெயராமச்சந்திராபுரம் கிராமம் அருகே தாமிரபரணி ஆற்றுப்படுக்கையில் படகு மூலம் கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 1800 கிலோ பீடி இலைகளையும் கியூ பிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். இரண்டு பகுதிகளிலும் கடத்தப்பட இருந்த 3000 கிலோ பீடி இலைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. அதன் மதிப்பு சுமார் 50 லட்சம் ரூபாய் ஆகும்.